ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கலசம் வைக்கிறதுக்கு ஒரு சொம்பு க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் பாகம் அளவுக்கு பச்சரிசி நிரப்பிட்டு மஞ்சள் கயிறு, காதல கருவமணி, மஞ்சக்கிழங்கு, ஜாதிக்காய், ஏலக்காய், எலுமிச்சம்பழம், 11 ரூபா 1 ரூபா காயினாக சேர்த்துருங்க. இது மேலே மா இலைய வரிசலாக சுற்றி அடுக்கிட்டு அதில் மஞ்சள் தடவுன தேங்காய் வச்சு கலசம் ரெடி பண்ணிடலாங்க. இதை மட்டுமே நீங்கள் வச்சு பூஜை செய்யலாம். இதில் வரலட்சுமி அம்மனோட முகம் இருந்தால் நீங்கள் அதையும் செட் பண்ணி அதுக்கு புடவெல்லாம் கட்டி அலங்காரம் பண்ணியும் செய்யலாங்க. அம்மனை ஜோடிக்கிறது நம்மளோட விருப்பம்தான். நம்ம விருப்பத்துக்கு அம்மனை எப்படி வேணாலும் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சிம்பிளாக இந்த கலசத்தை மட்டும் வச்சு நம்ம வரலட்சுமி பூஜை பண்ணலாம். இந்த தேங்காயில் 3 இடத்துல மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. பூவால் அலங்காரம் பண்ண வேண்டியது தாங்க. ரொம்ப சிம்பிள். வேறு எதுவும் என்னால் செய்ய முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதை மாதிரி வச்சு மட்டும் பூஜை பண்ணலாம். நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள்.